வணக்கம். ஏற்றுமதியில் எவ்வளவோ அவேர்னஸ் வந்தாலும் இன்றைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துகிட்டே இருக்காங்க. டெல்லியில் சமீபத்தில் நடந்த ஒரு சீட்டிங் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்கிட்ட கன்சல்டேஷன் வர்ற பலரும் என்ன பண்ணுவாங்க, சார் பையர் அவரோட டாக்குமெண்ட் அனுப்பிச்சிருக்காரு. டாக்குமெண்ட்னா அவரோட கம்பெனி எங்கெங்கே ரெஜிஸ்டர் ஆகிருக்குது, என்னென்ன லைசன்ஸ் வச்சுருக்காங்க, எல்லாமே அனுப்பிச்சிருக்கிறாரு. இவரை நம்பலாம் இல்லையா சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு கம்பெனி ஒரு அரசாங்க பதிவு பண்ணப்பட்டதுனாலேயே அது நம்பிக்கைக்குரியது ஆகாது அப்படின்றது இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு தெரியும். என்ன நடந்ததுன்னா, ஒரு என்ஆர்ஐ வெளிநாட்டில் வேலை பார்த்து கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு டெல்லியில் வந்து செட்டில் ஆகிட்டார். பாரில் அவரோட ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு அப்படின்ற வகையில் ஒருத்தர் வந்து அறிமுகமாயிருக்கிறாரு. அவரும் இவரும் அடிக்கடி பாருக்கு வருவாங்க. அந்த பழக்கம் அப்படியே தொடர்ந்து நீடிச்சிருக்குது. அந்த நபர் தன்னை எப்படி அறிமுகப்படுத்திட்டாருன்னா, நான் வந்து அந்த மீட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், உலகத்தில் பல நாடுகளுக்கும் மீட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ இந்த மாதிரி சேர்ந்து தண்ணி அடிக்கும்போது அவர் தன்னோட பிஸ்னஸை பற்றி பேச பேச இவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஸோ இவர் வந்து நானும் இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நீங்கள் தனியாக எதுக்கு பண்ணுறீங்க, என்கிட்ட பையர்லாம் இருக்காங்க, நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னோட சேர்ந்து பார்ட்னராக பண்ணுங்கள், லாபத்தை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிடுவோம், எனக்கும் நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இவரை நம்ப வைக்கிறதுக்காக ஐஇ கோடுலேருந்து எல்லாத்தையுமே காமிச்சிருக்கிறாரு. ஸோ இவருக்கு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. தான் கையில் இருந்த மொத்த காசு சுமார் 70 லட்ச ரூபா அப்படியே அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். அதுக்கடுத்து அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, 1.5 வருஷத்தில் இதை வந்து 2 மடங்காக நான் உங்களுக்கு திருப்பி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். 100% உங்களுக்கு வந்து லாபம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். அது வரைக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் நான் வந்து பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் கழித்து திருப்பி யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் வந்து ஒரு சரக்கு வந்து மாட்டிக்கிடுச்சு. ஸோ அங்கே வந்து கஸ்டம்ஸில் கிளியர் பண்ண முடியல, கொஞ்சம் பணம் கொடுத்ததை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் அந்த பணத்தை வந்து சீக்கிரம் சம்பாதிச்சிடலாம், கொஞ்சம் பிரைப் மாதிரி கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி ஏதோ சொல்லி ஒரு 70 லட்ச ரூபா திருப்பி அவர் அரேஞ்ச் பண்ணி சொல்லியிருக்கார். அந்த பணம் நேரடியாக யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் இருக்கக்கூடிய ஒருத்தரோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து கஸ்டம்ஸ் ஆஃபீஸரு ஒரு லஞ்சம் கொடுக்கணும் மாதிரி சொல்லி ஒரு 70 லட்ச ரூபா போயிடுச்சு. அதுக்கடுத்து சில மாதங்கள் அப்படியே கழிஞ்சுது. இவங்க அப்படியே ரெகுலராக அடிக்கடி மீட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பிஸ்னஸை பற்றி பேசுகிறாங்க, பாரில் தண்ணி அடிக்கிறாங்க. அப்போ இந்த ஜனவரி மாதம் 2025 பார்க்கல இவர் நம்ம பிஸ்னஸ் எப்படி க்ரோ ஆகிருக்குது, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் எவ்வளவு தூரம் அதனோட க்ரோத் இருக்குது, அந்த ரிப்போர்ட்லாம் பார்த்து பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், எப்போ வந்து பார்க்கலாம் அப்படின்னு கேட்கும்போது அவர் அப்போ தான் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறார். நான் ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த கணக்கெல்லாம் எடுத்துகிட்டு நாம் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கடுத்து அவர் வந்து பாருக்கு சரியாக வர்றதில்லை. அதுக்கடுத்து இவர் ஃபோன் பண்ணும்போது இல்லை அர்ஜென்ட்டாக வந்து நான் சிங்கப்பூருக்கு போக வேண்டியிருக்குது, போயிட்டு வந்து நம்ம கணக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் நம்பிட்டார். அதுக்கடுத்து பார்த்தா அவரோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. இவர் ஏற்கனவே அவரோட இடத்துக்குலாம் போயிருக்கிறார். அவரோட ஒரு ஆஃபீஸ் இருந்திருக்கு. ஸோ அந்த ஆஃபீஸ்க்கெலாம் போய் பார்த்துருக்கிறாரு. அவர் ஆஃபீஸில் ஒரு மேனேஜர்னு ஒருத்தர் இருந்தார், அவரையும் பார்த்துருக்கிறாரு. ஸோ அந்த ஞாபகத்தில் நம்ம நேரடியாக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவர் அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டு போயிடுறதா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மேனேஜரை பிடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து நான் மேனேஜர்லாம் கிடையாதுங்க, நான் ஃப்ரெண்டுங்க, வந்து பார்ப்போம் போவோம், பெரிய அளவில் பழக்கம் கிடையாது, இந்த மாதிரி 2 பேரும் சாயங்காலம் தண்ணி அடிக்கிறதுல பழக்கம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவர் பெரிய அளவில் இன்டெப்த்தாக தெரிஞ்ச மாதிரியான ஒருத்தர் கிடையாது. ஸோ இப்போ என்னாச்சு அப்படின்னா, அவரோட வீடு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போகலாம் அப்படின்னா அந்த மேனேஜர்னு சொன்னவருக்கு அவர் வீடு தெரியும் போலுக்கு. ஸோ அவர் வீட்டுக்கெலாம் போய் இந்த தண்ணி அடிச்சிருக்கான்னு சொன்னோடனே அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த வீடும் வந்து பூட்டி இருக்குது. அப்புறம் அது வந்து அவரோட சொந்த வீடு இல்லை, அது ஒரு வாடகை வீடு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்குது. ஸோ இப்படி வந்து இதையெல்லாம் பார்த்த பிறகு தான் தான் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்து இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 1-1.25 கோடி ரூபாய் அளவுக்கு அவர் ஏமாற்றிட்டு போயிட்டார். அவர் எங்கே இருக்கார் அப்படின்றத கண்டே பிடிக்க முடியல. அந்த நபர் அப்படியே அப்படியே வேனிஷ் ஆகிட்டார், அப்படியே மறைஞ்சு போயிட்டார். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு ட்ரேஸுமே இல்லை. ஸோ இது வந்து இந்த எல்லா ஏமாற்றத்துக்கும் ஒரே காரணம் என்ன அப்படின்னா, அவர் வச்சிருந்த டாக்குமெண்ட்டை நம்பினது தான். ஒரு ஐ கோடு வச்சிருக்கிறாரு, ஒரு ஜிஎஸ்டி வச்சிருக்கிறாரு. ஸோ அதை நம்பினது தான். அதை வச்சு அந்த நம்பிக்கையை பார்த்து இவர் வந்து பணத்தை வந்து முதலீடு பண்ணிட்டார். உண்மையிலே அவர் ஏற்றுமதி பண்ணுறாரா, அவர் ஷிப்மெண்ட் எங்கேயாவது போயிருக்கா, ஒரு நாள் போர்ட்டுக்கு போய் பார்க்கலாமா, அவர் இடத்துல பேக்கிங் பண்ணுற இடத்துல போய் பார்க்கலாமா, எதுவுமே இல்லை. சாயங்காலம் ஆனால் உட்காந்து தண்ணி அடிக்க வேண்டியது, அவர் நான் கதை விடுவார், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பிக்க வேண்டியது. அந்த ஐ கோடை மட்டும் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.25 கோடி ரூபா இப்போ ஏமாந்து நிற்கிறார் மனுஷன். பாவமாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஸோ அதனால் இதுலேருந்து நாம் என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸ்போர்ட்டரோ அல்லது ஒரு பையரோ அவர்கிட்ட ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டியே அவர் நல்லவர் கிடையாது. குறிப்பாக பையரை நான் சொல்கிறேன். வெளிநாட்டிலேருந்து அனுப்புவாங்க எங்களுக்கு, நீ எங்கள் கம்பெனி இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இந்த லைசன்ஸ் வச்சுருக்கோம், எல்லாம் அனுப்புவாங்க. அதை வச்சுட்டு அவர் நல்லவர்னு சொல்லி சொல்ல முடியாது. அவர் நல்லவரா, அவர் கூட பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யார் சொல்லணும்? ECGC தான் சொல்லணும். என்கிட்ட கேட்பாங்க, சார் நீங்கள் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் யார் சொல்கிறதுக்கு? ஸோ ECGCயில் ப்ராப்பர் கவரேஜ் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு வெறும் பேப்பரை நம்பி நாம் தொழில் பண்ணவே கூடாது, ஏமாந்துடக்கூடாது.